P C O D என்ற பிரச்சனையை முற்றிலும் குணப்படுத்த வாய்ப்புள்ளதா?
பாலிசிஸ்டிக் ஓவரிஸ்ன்றது ஒரு லைஃப் லாங் ப்ராப்ளம். அதாவது அவங்க வளரிளம் பருவம் பருவம் இல்லையா, அடலசன்ஸில் ஆரம்பித்து அவங்க முதிர்ச்சி அடைஞ்சு மெனோபாஸ் ஆற வரைக்கும் அந்த ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்கும். ஆஃப்டர் மெனோபாஸுமே அந்த ப்ராப்ளம்ஸ் உண்டு. பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஹார்மோனல் ப்ராப்ளம். எப்படி டயபெட்டிஸ் ஒரு நமக்கு ஒரு எண்டோக்ரைன் ப்ராப்ளமோ அதே மாதிரி தான் பாலிசிஸ்டிக் ஓவரிஸ்க்கும். அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்றது கிடையாது. அந்தந்த காலகட்டத்தில், அதாவது இப்போ ஒரு அடலசன்ட் கேர்ளுக்கு பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் இருக்குது, அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோன்னா மென்ஸ்ட்ரல் இர்ரெகுலாரிட்டி ஒன்று, அடுத்தது வந்து பார்த்தோன்னா ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ் வரும், ஃபேஸில் அந்த ஹேர் க்ரோ அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கும். அந்த அவங்களோட வயசுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு தான் நம்ம அப்போ பார்க்க முடியும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் ரீப்ரொடக்டிவ் ஏஜில் வந்தோன்னா ஃபர்டிலிட்டி பிகம்ஸ் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக வந்து இருக்குது. ஸோ குழந்தையின்மைக்கான தீர்வு அந்த டைமில் கொடுக்கணும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும்போது நமக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டிஸ் வந்து வருது, அதை வந்து அப்போ ட்ரீட் பண்ணுவோம். அதையும் தாண்டி அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்று எண்டோக்ரைன் ப்ராப்ளம் அப்படின்றதுனால நமக்கு டயபெட்டிஸ், ஹார்ட் ப்ராப்ளம் அதெல்லாம் பிற்காலத்தில் வர்றதுக்கான பிரச்சனைகள் இருக்குது. அதனால தான் அந்த அடலசன்ட் கேர்ள் வரும்போதே என்ன சொல்கிறோம், இது உனக்கு ஒரு லைஃப் லாங் ப்ராப்ளம். அதை சொன்னால் அந்த பேரண்ட்ஸ் ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க. பட் அந்த ஸ்டேஜ்லேயே அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணோன்னா இந்த வரக்கூடிய இவ்வளோ பிரச்சனைகளை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும்.